கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷன் வந்து ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி நாலாவது வசனம் வரைக்கும் நடக்க போகிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசனங்களில் வந்து கொரிந்திய சபை பவுலானவனை தவறாக புரிந்து கொண்டது. ஏன்னா பவுல் வந்து கொரிந்திய சபைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வர முடியாமல் போயிடுச்சு. இன்ஃபேக்ட் அவர் வந்து ரெண்டு தடவை கொரிந்திய சபைக்கு வரணும்னு ஆசைப்பட்டார். ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் மக்கேதோனியாவுக்கு போகும் பொழுது கொரிந்திய சபைக்கு போகணும்னு ஆசைப்பட்டார். அதே சமயம் மக்கேதோனியாவிலிருந்து யூதாவுக்கு திரும்பி வரும்போது கொரிந்திய சபையினுடைய உதவியை எடுத்துக்கொண்டு திரும்பி யூதேயாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டது. ஆனால் போக முடியாமல் போச்சு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ரீசன் வந்து பன்னிரெண்டாவது வசனத்தில், நாங்கள் மாமிசத்திற்கேற்ற ஞானத்தோடு செயல்படவில்லை, கர்த்தருடைய கிருபை நிமித்தமாக செயல்பட்டோம், இந்த தடையானது வந்தது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. ஸோ இந்த வசனங்களில் பார்க்கும் பொழுது அந்த சபை என்ன சொல்லிடுச்சுன்னா, பவுலானவன் எப்பொழுதுமே ஆம் இல்லை என்கிற ஒரு நபர் அப்படின்ற மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க. சாத்தான் சம்டைம் வந்து ஒரு போதகரை வந்து தவறாக பார்க்க வச்சுருவான். அந்த போதகரை தவறாக பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய செய்தி வந்து எடுபடாமல் போயிடும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை தான் இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ பவுல் அந்த பிரச்சனையை டீல் பண்ணுறது வந்து ரொம்ப அருமையாக டீல் பண்ணக்கூடிய ஒரு விதம். அந்த விதம் வந்து அழகாக இருக்கும். பதினேழாவது வசனத்தில் பாருங்கள், நான் யோசித்தது வீணாக யோசித்தேனா? ஆம் ஆம் என்றும் அல்ல அல்ல என்றும் என்னிடம் இருக்கத்தக்கதாக நான் யோசிக்கிறவைகளை மாமிசத்தின்படி யோசிக்கிறேனா? ஸோ மாமிசத்துப்படி யோசிக்கும் போது என்ன பண்ணுவோம்? ஆம் ஆம், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. பட் கர்த்தருடைய சித்தத்தோடு யோசிக்கும் பொழுது எந்த அளவுக்கு கவனத்தோடு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பக்கத்திலேருந்து திசை திருப்பி ரொம்ப அழகாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது இருக்கும். ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் பாருங்கள், என்னாலும் சில்வானாவினாலும் திமோத்தேயாவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார். ஸோ என்ன ஒரு குற்றச்சாட்டு? பவுலானவன் ஆம் அல்ல என்கிற ஒரு நபர். அதுக்கு பவுல் என்ன சொல்றாரு? என்னைய விடுங்க, நீங்க என்னால் பிரசங்கிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து ஆம் என்றும் அல்ல என்றும் அல்ல. அதுக்கு ஒரு ப்ரூஃப், அதுக்கு ஒரு அத்தாட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது வசனம், அவர் நம்மை எல்லாம் முத்தரித்து நம்மளுடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில டவுன் பேமெண்ட்டாக கடவுள் கொடுத்திருக்கிறார். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் ஆம் என்றும் அல்ல அல்ல என்றும் அல்ல என்பதற்காக, ஆம் ஆம் என்றே இருக்கிறது என்பதற்காக அந்த ஒரு டவுன் பேமெண்ட்டை பரிசுத்த ஆவியானவராக நம்மளுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறாரு. என்றென்றைக்கும் ஆஹ், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் முழுவதும் ஆம் ஆம் என்றே இருக்கிறது. ஏனெனில் அதற்கு அடையாளமாக, அதற்கு அச்சாரமாக நம்மை பரிசுத்த ஆவியானவரினால் முத்தரித்திருக்கிறார். ஸோ பவுல் வந்து கர்த்தரை சொல்லும் பொழுது, இம்மாதிரியான கர்த்தரை விட்டு விடாதீர்கள், என்னையே வந்து நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, it's okay, but ஆனால் கர்த்தரானவர் என்றென்றைக்கும் ஆம் என்றும் ஆம் என்றே இருக்கக்கூடிய ஒரு கர்த்தராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு point. Thank you so much.